அப்புறம் என் மேல வருத்தப்படக்கூடாது. ஆஹா போய்க்க, உஷாரா போய்க்க. இங்க பாருங்க, நம்ம இங்க பாருங்க, கமிட்டி என்ன பண்றீங்க? மறுபடியும் கலெக்டர் எப்பா முருகன் அந்த மாடு பழனிசாமி அமைப்பாளர் மாடியா
சொன்னா கேட்க முடியும். நிறுத்துங்க. ஏதோ இன்சூரன்ஸ் நான் தான் பதில் சொல்லணும்.
கருப்பு கஜா. ஏ கதவை நல்லா சாத்துங்க, கதவை நல்லா சாத்தணும்ல.
கதவை சாத்துங்க,
என்னங்க அழகுடா அழகுடா தம்பி, அற்புதம். கைத்தட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. அவன்கிட்ட மாட்டினா மாடு மிஸ் ஆகுது எனக்கு தெரியும்.
விடுங்க.
மாடு புடி வீரர் வெற்றி பெற்றார். வா கொண்டா அந்த மாடு பூலம்பட்டி பி முருகேசன் மாடியா. மாட்டின் பெயர் வெள்ளையன். புரி வெள்ளையனுக்கு எவ்வளவு பெரிய கயிறு ஏப்பா. அழகா தம்பி, களை சூடு பிடிச்சிச்சா. கைத்தட்டி பார்வையில என்னங்க பண்றீங்க? கைத்தட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. அந்த கைத்தட்டினா ரெண்டு பேத்துக்கு தான் நன்றி. அந்த வீரனுக்கு அண்டா கொடு. கொண்டா. ஆ போயிடுச்சு மாடு. ஆஹா முருகன் ராஜா வீட்டுக்கு வந்த மாடு.
அடுத்த மாதிரி பிடிக்காதீங்க.
அந்த மாடு மாடு ஜெயிச்சிருச்சு, மாடு ஜெயிச்சிருச்சு. மாட்டு ஓனருக்கு அண்டா கொடுங்க. மாடு எஸ் எம் கே ஜல்லிக்கட்டு பேரு பெரியகுரும்பப்பட்டி தர்மா சஸ்மிதா சஸ்மிதா மாடு ஜெயிச்சிருச்சுங்க. மாட்டுக்கு அண்டா கொடுங்க. ரைட்ல வாங்கிக்க தம்பி. களிமங்கலம் எஸ் எம் கே ஜல்லிக்கட்டு பேரவை எஸ் பி கே பழனிசாமி மாடு.
மாட்டு ஓனர் பின்னாடி போங்க.
மாட்டின் பெயர் வாழைப்பழம். தம்பி வலிக்கி விட்டுரும் பாத்துக்க.
மாட்டு ஓனர் பின்னாடி போங்க.
மாட்டின் பெயர் வாழைப்பழமா வலிக்கிரும் பாத்துக்க. வழுக்காம பிடி, வழுக்காம பிடி. களிமங்கலம் எஸ் எம் கே ஜல்லிக்கட்டு பேரவை எஸ் பி கே பழனிசாமி மாதிரி. ஆஹா வாழைப்பழம் ஒரு ஆள் போடுறா தம்பி. அழகுடா, அற்புதம், சூப்பரா போதியா, ரசிக்கிற மாதிரி போதியா, ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். புசல் முருகன் உத்தமண்டார் மாடு. மாட்டின் பெயர் தோரணை விசால் மாடியா. புடிச்சு பாரு, தோரணை அவர் போல புடி, ஒரு ஆள் புடி தம்பி. பரவாயில்ல, இந்த பசங்க கொஞ்சம் தள்ளி நிக்கிறாங்க. தேங்காய் நேரம் அடிக்கிறான் பாரு, தேங்காய் நேரம் அடிறான் பாரு.
இந்த பக்கம் கூட்டம் போடாதீங்க,
ஏய் பண்ணக்கூடாது தவறு, பண்ணக்கூடாது தவறு.
கூட்டம் போடாதீங்க. கமிட்டி அவங்களை கொஞ்சம் விரட்டி விடுங்க.
அண்ணா நீங்க அப்படியே ஓரமா வந்து ராப்புசல் முருகன் உத்தமண்டார் மாடியா.
எல்லாம் ஒதுங்க, எல்லாம் ஓடிடுவாங்க.
அழகுடா, அற்புதம். ஏய் இங்க பாரியா, எதுக்கே நிக்கிறாங்க? மாடு போய் வீரர் ரொம்ப தவறு பண்றீங்க. பெரியகுரும்பப்பட்டி வயக்காரர் கணேசன் வந்த மாடு.
கொஞ்சம் எல்லாத்தையும் போய் சொல்லுங்க.
தஞ்சாவூர் தஞ்சாவூர் கிருபா காரிங்க.
கமிட்டி அவங்கள விரட்டி விடுங்க.
மாட்டின் பெயர் தஞ்சாவூர் கிருபா காரி. அவனுக்கு வழி விடு. பெரியகுரும்பப்பட்டி வயக்காரர் கணேசன் வந்த மாடு.
டாடா ஏசி கொஞ்சம் முன்னாடி வந்து கொஞ்சம் விரட்டி விடுங்க.
தஞ்சாவூர் மாவட்டம்.
ரைட் சைடு பாருங்க.
மாட்டின் பெயர் கிருபா காரிய. ஒரு ஆள் படி காளையா வீரரா களமா களமா. அடடா மாட்டை விட்டீங்க. மாடு வெற்றி பெற்றது, மாடு ஜெயிச்சிருச்சு. எருதுப்பட்டி பொன்னுச்சாமி மாடியா. நினைச்சங்க கண்ணு குட்டினோட நிக்கிறாங்க பாரு. இரண்டு நபருக்கும் டைம் அது பங்கு. பெரிய சூரியூர் கணேசன் வல்லதரசு மாடியா. தொட்டுப்பார் காளையா வீரரா. பெரியகுரும்பப்பட்டி சாமி கண்ணு வீட்டுக்கு வந்த மாடு. பெரிய சூரியூர் மாடு மாட்டு வியாபாரி கணேசன் வல்லத்தரசு மாடியா. தொட்டுப்பார் பெரிய சூரியூர் கணேசன் வல்லத்தரசு மாடியா. ஒரு ஆளு ஒரு ஆள் தான் இல்ல அழகா சூப்பர்யா. மாடு ஜெயிச்சிருச்சு. மாட்டை விரட்டு போடி விடாத முகவாடி இங்க போயிடும் புடிச்சுக்க. ஏய் போயிரம் புடிச்சு நைட்ஸ் கிளப் மாடியா. நைட்ஸ் புல்லட்டான்
டாடா ஏஸ் கொஞ்சம் இந்த பக்கம் வந்து கொஞ்சம் விரட்டி விடுங்க அவங்கள.
சார். மாடா இருக்கு அதை சொல்லிடுறேன் சார். ஒரு மாடு மேல இருக்கீங்க, ஒரு மாடு அவ்வளவு. இருங்க, அடுத்த மாடு போலீஸ் நிப்பாட சொல்றாங்க, காவல்துறை நிப்பாட சொல்றாங்க.
நிறுத்துங்க, கேட்பாங்க.
திறக்காத. ஏய்.
திறக்காத, அடுத்த மாடை அவுக்க கூடாது. காவல்துறை நிப்பாட சொல்றாங்க. ஆமா, இந்த ஒரு மாட்டோட சரி.
நிறுத்துங்க, விடாதீங்க விடாதீங்க,
இது என்ன சார்? இல்ல ஒரு மாடு அடுத்தாச்சு சார், உள்ள நிக்கிறது வர மாட்டேங்குது சார். இந்த ஒரு மாட்டோட சரி.
நிகழ்ச்சியை ரத்து பண்ணிடுவோம்.
அழகுடா நினைச்சேன்டா. ஏய் எண்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு உன்னை வெளியேற்றிடுவேன்.
சொன்னா கேட்க
எதுக்கு வாழை பிடிக்கிற? ஒரு தம்பி, அதுக்கு சத்து இல்ல. அது படுத்து உருண்டு பரண்டு எந்திரிச்சு வந்துச்சு பாவம். இல்ல காலையா வீரரா காலை சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சுடா.
வச்சா போதும், விட்டா அது பாட்டில் ஓடிட்டு இருக்கோம் மொபைல் மாதிரி.
மாடு வெற்றி பெற்றுச்சு. மாட்டின் மாடு அண்டா வைக்க.
நல்ல சப்போர்ட் முழு தாங்க மாட்டேங்குது நம்ம ஏரியாவுக்கு.
பெரியகுரும்பப்பட்டி முருகேசன் ராங்கிபுரிய வீட்டுக்கு வந்த மாடு. வேப்பங்கனிப்பட்டி ஆர்ஜிபி சண்டியரியா. மாட்டின் பெயர் சண்டியர். குடி தம்பி, அழடா அழகடா, ஒரு ஆள்டா. கைத்தட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. களமா வீரர், ஆக தெரிக்க விட்டாயா. கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. சூப்பர் தம்பி, மாடு புடி வீரர் வெற்றி பெற்றார். இந்த மக்கள்கிட்ட எப்படிதான் சொல்றேன்னு தெரியல.
ஆங்கிலையா
ஒண்டி வீரன் மாடியா. ஆஹா சூப்பர் மாடு, சூப்பர் மாடு ஜெயிச்சிருச்சு. தென்னம்பாடி ஆறுமுகம் தங்கவேல் கால காலை பெயர் அப்புப்பா. தென்னம்பாடி ஆறுமுகம் தங்கவேல் மாடியா. மாட்டின் பெயர் அப்பு, மாட்டின் பெயர் அப்பு.
ஏய், ரெண்டு பேரும் பிடிக்காதீங்க.
இல்ல காலை வெற்றி பெற்றது. வா எப்பா சாலைகளை சாமி கண்ணு மாடுங்க. அழகுடா தம்பி, அற்புத மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அவனுக்கு ஒரு அண்டா கூட நம்பரை பாத்துக்க. சத்தியமங்கலம் சுகுமார் பம்பாளியார் மாடுங்க. மாட்டின் பெயர் பகவான். நீ கும்பிடுறதே இல்ல, மாட்டை திமில பிடிப்பே தெரியாது. மாட்டின் பெயரு பகவானா.
குழியில உட்காந்துருக்கேன்.
பிடிச்சுப்பார் பிடிச்சுப்பார். காளையா வீரரா களமா தெரிக்க உருது. வா வாடா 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 மச்சக்கால மயிலக்கால வாடா வாடா. பருத்தி கொட்டை புண்ணாக்கு எல்லாம் நான் தரேன். வா வெளியில வா. அழகுடா அற்புதம் மாடு ஜெயிச்சிருச்சியா. கொண்டா சின்ன குறும்பப்பட்டி நல்ல ரஞ்சித் மாடுங்க. விக்கி ரஞ்சித் மாடு. மாட்டின் பெயர் குட்டுப்புலி சுரேஷ்.
ஏய் வண்டி சேஃப்டியா போட்டீங்களா?
ஆஹா விசில் அடிக்கிறான் பாரு தம்பி. அடடே மாடு ஜெயிச்சிருச்சு. சுரேஷ் அண்டா வாங்கிக்க. ரைட்ல ரைட்ல அண்டா வாங்கிக்க. மாடு சாங்கிராப்பட்டி கந்தன் மாடுங்க. ஒரு ஆளு படி. ஏழுமலை போனார். அது என்ன பண்றது, நம்ம கொஞ்சம் படிப்பு கம்மி. கட்டக்குடி ஏழுமலை கோனாருக்கு வந்த மாடான். சாங்கிராப்பட்டி கந்தன் மாடுங்க. ஒரு ஆள் படி. ஏன் தம்பி எல்லாம் ஓடுற? ஆஹா ஆஹா என்னமோ நடக்க போறியா? ஏன் எல்லாம் ஓடுற? என்ன நடக்குதுங்க தம்பி? ஒரு ஆள் படி. காளையா வீரரா? களவா தெரிக்க விடுது.
ஏய், கேமரா எல்லாம் இருக்க கூடாது.
காலை தெரிக்க விடுதா காளையன் தெரிக்க விடாரான்னு பாத்துருவான். வா பாத்து உஷாரு, ரொம்ப கவனமா
நெட்டு பேஜ் கார்டு போட்டு கொடுத்தாளா?
ஆ ஆமாண்ணே,
புடி.
பரவாயில்லையா?
ஒரே ஆள் பிடிக்க சொல்றாங்க, புடிப்பா.
நைட்டு சொன்னாங்க, நான் போட மாட்டாங்க போல அப்படின்னு நினைச்சேன்.
அண்ணாச்சி மீச வச்ச ஆம்பளையா நீங்க யாராச்சும் ரோசம் இருந்தா மாட்டு பக்கம் போங்க.
இதான் ஆச்சரியமா இருக்கு.
காலை வெளியில வரட்டும் சொல்றேன். வா வா ஒரு ஆளு காளையா வீரரா பாக்கலாம் தம்பி. வா தம்பி. ஏய் பேசிக்கிட்டே இருக்காத, கவனம் அப்படி. அண்ணே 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 நீங்க போங்கண்ணே. அண்ணே நீங்க கொஞ்சம் போங்கண்ணே. வந்துடும் அண்ணே வந்துடும் காலை.
ஏ நீ இதை பிடிச்சி தொங்காதானே, அங்கிட்டு போனேன்.
ஏ இங்க பாரியா. ஆஹா அவன் தான் பாத்தியா, அப்படியே கூட்டி போயிட்டு துண்டை காமிச்சு கொண்டா.
தொங்காதானே, இப்பதான் மேலே ஏறி.
மாடு சீனி கோணம் நினைவாக பட்டவன்யா. மாட்டின் பெயர் பட்டவன்.
மாட்டு ஓரத்துல பின்னாடி போங்க.
மாட்டின் பெயர் பட்டவன்யா.
மாட்டு ஓரத்துல முன்னாடி நிக்க கூடாது, பின்னாடி போங்க.
ஒரு ஆள் புடி நினைச்சையா அது கருங்கா காங்கையா எல்லாத்தையும் கலர விட்டுருச்சுடா. ஆஹா தம்பி, அவனை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாத. டேய், அவனை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாத. செவன்டி ஃபைவ் செவன்டி ஃபைவ் டிஸ்டர்ப் பண்ணாத. வா தம்பி, அழகுடா தம்பி, நல்ல சீரிடா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். பின்னாடி போற மாடு ஓனர் வெற்றி பெ- மா- மாடு வீ- ஒரு வந்த மாடு அச்சுக்காட்டுப்பட்டி சின்னையா மாடுங்க. உள்ள நிக்கிற மாடு அச்சுக்காட்டுப்பட்டி சின்னையா மாடு. முருகக்கோன்பட்டி ரெங்கநாதன் வீட்டுக்கு வந்த மாடு. ஒரு ஆளு அழகா தம்பி, கலர் சூடு பிடிச்சிருச்சா? கைத்தட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அண்டா வாங்கிக்க. டிஎன்எஸ்எஸ் ஐயனார் மாடுங்க. அழகா மாடு ஜெயிச்சிருச்சு. மாடு ஜெயிச்சிருச்சு. அண்டா கொடுங்க. அந்த மாடு காஞ்சிராம்பட்டி கணேசன் மலரார் மாடு. பேட்ட வேலன் பேட்டக்காளி பேட்டக்காளியோட சேர்ந்த மாடியா புடிச்சுப்பார். காஞ்சிராம்பட்டி கணேசன் மலரார் மாடியா. பேட்ட வேலன் பேட்டைக்காளி மாதிரி மங்களர் மலரார்னே அழகுடா தம்பி, அற்புதம்.
ஏ கேமரா மறைக்கணும் முன்னாடி வந்தாப்ல நானு.
மாடு ஜெயிச்சிருச்சுங்க. மாடு ஜெயிச்சிருச்சு. மாடு பெருமையா இருக்கிற காவல்காரன்
கைத்தோட விடாதீங்க.
நம்ம ஏரியாவில் சப்போர்ட் இருக்க மாட்டேங்குது, சர்வீஸ் சப்போர்ட் இருக்க
ஒத்தப்புலி கோவில் மாடுங்க.
கேளுங்க,
மாட்டேங்குது.
காவல்
நல்லா இருக்கு. டிவி சேனல்லாம் அதான் வச்சிருக்காங்க, எல்லாமே அதான்
கைத்தோட விடாதீங்க.
அப்படியா?
வச்சிருக்காங்க.
கைதாப்படை வையாபுரி சார்பா அந்த மாடு காவல்காரர் பட்டி ஸ்ரீ ஒத்தப்புலி கோவில் மாடுங்க.
லோகோ வைக்க முடியாது அதுல. ஆ நம்ம வீட்டுக்கு உள்ளுக்கு கொடுத்து அதுக்கப்புறம் போடுற மாதிரி இருக்கும்.
காளையா வீரரா? ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. வா.
நல்லா இருக்குல்ல.
ஏ
லைவ்
ஏய், இந்த பக்கம் ஏப்பா
ஏங்க
லைவ் லைவ் ஷோ
திரும்ப
மாட்டு உரிமையாளர் ஏங்க
நல்லா தான் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கொடிக்கு அந்த பக்கம் போங்கப்பா.
வாசப்பட
இப்ப திரும்ப திரும்ப சொன்னா கேட்க முடியலையா?
மீடியா தான் வச்சிருக்காங்க. அப்புறம் அந்த ஜி போட்டோகிராஃபின்னு சொல்லிட்டு இருந்த ஒருத்தர் இருக்கார், அவரும் அதான் வச்சிருக்காப்ல. ஊர்க்குருவி உங்களை ஆ அவர் இப்போ ஜி போட்டோகிராஃபின்னு ஒருத்தர் கொடுத்துருக்காப்ல டிவைஸை சேல் பண்ணுறாப்ல.
ஏ மினுக்கிறான் களம். கிருஷ்ணனுக்கு வந்த மாடு. எண்ணெய் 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 மாகாணம் வீட்டியார் மாடு. சென்னை மாகாணம் எண்ணெய் மாகாணமா?
சர்வீஸ் ஏதாவது ஒரு பிரச்சனை ஆச்சுன்னா சர்வீஸ் சப்போர்ட் இல்லைண்ணே.
ஒரு ஆள் பிடிக்கணுமா? மாட்டுக்காரு ஒரு ஆளை பிடிக்க சொல்றாரியா?
நம்ம லோக்கல் பார்க்குறதுல கொடுத்தோம்னா ஏதாவது பண்ணி விடுவாங்க, ஒழுங்கா பார்க்க மாட்டாங்க.
வீட்டியார் மாடு மாடு சுல்லான். அது அடுத்த செட்டு பக்கத்துல.
என்ன ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு போட்டு வாங்குறான், சர்வீஸ் சப்போர்ட் இருக்க மாட்டேங்குது.
ஒரு ஆள் புரியா? ஒரு ஆள் புரியல, நான் வந்து பிடிக்கிறேன். எங்களுக்கு மாடு பிடிக்க தெரியும். கொண்டா.
ஆட்டோ ரீஸ்டார்ட் ஆகுது என்னது அவனுக்கு பார்க்க மாட்டாங்க, பார்க்க முடியாங்கிறாங்க.
நாட்டாமை குளுக்காரன்பட்டி கண்டகாளி.
சைனாவுக்கு அனுப்புறதுனா எப்படி அனுப்புறது?
ஆஹா போயிருச்சு, மாடு ஜெயிச்சிருச்சு.
இப்ப மாட்டை முன்னாடி கொண்டு வாங்க.
அனுப்பிவிடுங்க, மாத்தி தரேங்கிறாங்க.
வேளாங்கால்பட்டி துறை அவர்களுக்கு வேளாங்கால்பட்டி துறை அவர்களுக்கு வந்த மாடு சின்ன பாலனிப்பட்டி பரமசிவம் பூசாரி மாடு.
சரி முடிச்சுனேன். சர்வர் வேற இப்போ தான் போட்டேன். மாதம் வருஷத்துக்கு ஒரு பத்து ரூபா அது ஆயிரம் ஜிபி அதை பாண்டிங் பண்ணுறது.
என்னடே மாடே வரல.
சீக்கிரம் விடுங்க, மாட்டை விடுங்க,
சீட்டா கொண்டா வருதியா?
விடுங்க.
அண்ணன் அண்ணனால போட்டி வருது.
ஏன்னா அது இருந்தா ரெண்டுத்துக்கும் விடலாம்.
என்ன பண்ண போறேன்னு தெரியல, எச்சரிக்கையாரு, உஷாராரு.
ஆமாம் இல்லைண்ணே, மல்டி சிம்னே நாலஞ்சு சிம் பாண்ட் பண்ணுறது.
இங்க பாரு, நம்ம ஆளு பாரு, கணேசனை கமிட்டி பூரா மறுபடியும் உள்ள ஏ- ஏறுறாங்க பாரு. இங்க பாரு, அங்க பாருங்க, எல்லாம் வந்துட்டாங்க மறுபடியும். கமிட்டி நீங்க ஏன் இப்படி பண்றீங்க? நீங்களே என்னதான் க- தமிழ்ல தான் சொல்றோம் நாங்க. ஒண்ணும் இதுல ஹிந்தி படிச்சவங்க சொல்றோம்.
பின்னாடி குச்சி வருது, பின்னாடி குச்சி வருதுடா, பின்னாடி தடி வருது, ஒழுங்கா ஓடி போயிரு.
ஏங்க அப்படி பண்றீங்க? சிங்கார மாமா உஷாரா இருங்க. ஆஹா எஸ், அவ்வளவு யாரும் உன்னை டிஸ்டர்ப் பண்ணாத. இல்லடா தம்பி, இல்ல. ஏய் வரட்டும் வரட்டும்ட்டேன். மாடு வரட்டும். ஒரே ஒரு சான்ஸ். மீண்டும் வந்தா ஒரே ஒரு சான்ஸ், ஒரே அட்டம் தான். ஏற்கனவே அட்டன் பண்ணிட்டா ஒரே அட்டம் தான் தம்பி.
எப்பா சின்ன பழனிப்பட்டி பரமசிவ பூசாரி மாதிரியா ஒரே ஆள் தான். ஏய் அழகுடா தம்பி, அவனே பிடிச்சான்டா. அழகுடா தம்பி, நல்லா போடுறான். என்னடா தம்பி அது நீ அங்கிட்டு கூட்டு போறது விருப்பம் தம்பி. ஏய் அவனே விடுங்கய்யா. மாடு மாடு வரட்டும், அவன் தான் பிடிச்சான். ரெண்டாவது வாட்டி அவனே பிடிச்சான், அவனை விடுங்கய்யா. ஏய் அவனை விடுங்க தம்பி, அவனுக்கு ஒரு வாய்ப்பு பாவான். ரெண்டு வாட்டி அவன் தான் பிடிச்சான், அவனை விடுங்கய்யா.
மாட்டை ஓட்டி வாங்க.
அழகுடா தம்பி, அற்புதம் அற்புதம். நீ அப்புறம் அவ்வளவுதான்.
புடிச்சிட்டு மாட்டை ஓனர் புடிச்சிட்டு போங்க.
அவ்வளவுதான். இனிமே மாட்டை பிடிக்காத, அவ்வளவுதான்.
மாட்டை ஓனர் புடிச்சிட்டு போங்க.
சான்ஸ் முடிஞ்சு போச்சு. மாட்டை பிடிக்காத, மாட்டை ஒண்ணு இழுத்து பாப்பான்.
மாட்டை இழுத்துட்டு போப்பா.
இதோ கண்காட்சியா நடத்துறான், ஓடிட்டு போங்க தயவு செய்து. முடிஞ்சு போச்சு, டைம் முடிஞ்சு போச்சு, ஓடிட்டு முடிஞ்சு போச்சுங்க, ஓடி அதுவே போயிருச்சுங்க.
முடிஞ்சு போச்சு, மாட்டை வரட்டும், மாடு வரட்டும். மாட்டை ஓனர் பிடிச்சிட்டு போ.
ஆஹ் அதாவது யாரு போயிருச்சு. ஸ்ரீரங்கம் யோகம் பாருங்க, ரெட்ரோஸ் பெரியகுரும்பப்பட்டி மான்சார் வீட்டுக்கு வந்த மாடு. ஸ்ரீரங்கம் யோகம் மாடியா, மாட்டின் பெயர் ரெட்ரோசியா. பெரியகுரும்பப்பட்டி மான்சார் வீட்டுக்கு வந்த மாடு. ஏய் ஓடி போனா கொண்டு வாங்க பின்னாடி. விட்டாத விட்டாத விட்டாத, எல்லாம் கவனம் இங்க இருக்கு. விட்டாத மாட்டை இழுத்துட்டு போ. நன்றி. அடுத்த jallikattu சந்திப்போம், போயிட்டு வா. ஏய் மாடு கதையை சாட்டுங்கப்பா. என்னங்க மாட்டின் பாருங்க, மாட்டுக்காரங்க ரொம்ப
இப்போ நம்ம லேப்டாப்பை போட்டு விட்றது
ஆ
உஷாரா இருக்கணும். உள்ள ஏற்கனவே ஒருத்தர் குத்தி குடிச்ச மாடு.
ரெண்டு இதுலேயும் விட முடியுமா?
நெட்டு நல்லா கிடச்சுன்னா உள்ளாம்ண்ணே.
யூடியூப், ஃபேஸ்புக்கு.
பெரியகுரும்பப்பட்டி மான்சார் வீட்டுக்கு வந்த மாடு.
ஆ ரெண்டுலேயும் ஆட்டோன்றதில் உள்ளாண்ணே.
ஸ்ரீரங்கம் யோகம் மாடியா, மாட்டின் பெயர் ரோலக்ஸ்.
நெட்டு நல்லா இருக்கணும்.
ஒரு ஆள் பெரிய காலையா வீரரா அழகுடா.
ஃபைபர்லாம் போட்டால் ரெண்டுலேயும் விடலாம்.
இல்ல மாடு சிங்காரி மாமா பரவாயில்லையா?
அறுநூறுவா ஆகும்.
ஆ
அட்ட நேரத்தில் எத்தனை வேணா விடலாம்.
ம்
என்ன கூட போகலாம்.
இப்போ நம்ம
கோவை சாலை மதுரை காசியா பழனிங்கிற மாடு.
அதில் எனக்கு சொல்லிக் கொடுங்க, நான் அந்த பொருளாதாரம் போட்டு விட்றேன்.
ஆ சரிண்ணே சரிண்ணே.
ஆஹா ஒரு ஆளு ஒரு ஆளு மல்லிகைப்பூ மணமணக்க எல்லாத்தையும் தெரிக்க விட்டுருச்சியா. அவ்வளவுதான் அவ்வளவுதான், எனக்கு தெரியும். அவ்வளவுதான் அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு மாடு.
மாட்டை முன்னாடி ஓட்டி வாங்க.
அவ்வளவுதான், ஜெயிச்சிருச்சு. அவ்வளவுதான். அடுத்த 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 ஆண்டுல அதை ஒண்ணுமே பண்ண முடியாது. மலவரார் மாடியா, மலவராயன் பட்டி கார்த்திக் மலவரார் மாடியா. மாட்டின் பேர் ஊர் ஊர் பேரு மலவராயன் பட்டி,
சாலமன் எனக்கு தெரியும்.
ஆ
அது எப்படின்னு சொல்ல சொல்கிறேன் சாலமன்.
மாட்டின் ஊர்மையாளர் பேரு மலவராயன் பட்ட பேரு.
நான் கூட இன்னொருத்தங்க பண்ணி கொடுத்தேன், என்ஐடிஎஸ்ல பண்ணி கொடுத்தாங்க.
தொட்டு பார் காளையா வீரரா.
ஆ
சாலமன் அந்த இது தெரியும்.
அண்ணே வெள்ளை துண்டு.
லேப்டாப் கொடுத்து நானே பண்ணி கொடுத்துருவாங்க.
ஆஹா உங்ககிட்ட தான் வருது, ஓரமா போய்க்க. மாடு ஜெயிச்சிருச்சு. போட அடுத்த சீட்டு.
எங்கேயும் அவ்வளவு கூட்டம். வெளியே போங்க.
உடையாண்டிப்பட்டி கே ஆர் அருணாச்சலம் சோழன் தேவர் மாடியா.
ரோசப்பைய வெளியே
கேடி மன மணி முடிஞ்சா தொட்டுப்பார் காளையா வீரரா. மாட்டின் ஓனரே சொல்றாரு. அண்ணன் சீகன் வயல் திருநாவுக்கரசு சொல்லிட்டாரு, முடிஞ்சா ஒரு ஆள் எனக்கு வந்த மாட்டேன், ஒரு ஆள் பிடிக்க சொல்லுப்பானு. ஒண்ணு ஓசியிலே ஓட்ட போடுறதுக்கு தேடிட்டு வருது. ஆஹா ரிட்டர்ன் வருது மாடு, மாடு ரிட்டர்ன் வருதுன்னு சொல்லிட்டா ரொம்ப கவனமா இரு.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
மாடு ரொம்ப ரிட்டர்ன் வருது, எங்கேயாவது ஓட்டை போடுறதுக்கு பார்க்காத நீங்க எச்சரிக்கையா இருந்துக்க. ஆடா போயிருச்சியா, போயிருப்பா போயிடுறா போயிடுறா. பெரியகுரும்பப்பட்டி தமிழன் விக்கிக்கு வந்த மாடு. சின்ன சூரர் எஸ் என் எல் சுரேஷ் மாடியா. மாட்டின் பெயர் அன்பு. அன்பு பண்பு பாசாவ. மாட்டின் பெயர் அன்புங்கிறாங்க, ஆனா ரோசா இருக்கு அதுக்கு. ஆஹா ஆஹா போயிரு போயிரு போயிரு, எல்லாமே நம்ம ஆளுங்க போயிரு. மாடு போனா பின்னாடியே போயிருந்தா நம்ம எல்லாம் விருந்தாளி வந்தா போயிருந்தீங்க, தங்க கூடாது, போய்க்க வா.
செங்குறிச்சி மாட்டை பிடிச்சா செங்குறிச்சி பாட்டில் மணி வழங்க ரொக்க பரிசுப்பா. அதெல்லாம் சொல்ல மாட்டான், ரொக்க பரிசு தான் சொல்லுவான். ரைட்டா சொல்றேன், அப்ப சொல்லு.
ஏய் மாட்டு ஓனர், ஏய் பின்னாடி போடா, பின்னாடி போடா.
பெரியகுரும்பப்பட்டி தமிழன் விக்கிக்கு வந்த மாடு சின்ன சூரியூர். ஆஹா அவரியா மாடு ஜெயிச்சிருச்சுங்க. ஏரியா கயிறு எங்கப்பா போடுற? ஏன் தவறு பண்ற? எப்பா முருகன் ஜி ஆர் கார்த்தி மாடியா உள்ள நிக்கிற மாடு இலுப்பூர் புங்கினிப்பட்டி ஜி ஆர் கார்த்தி மாடு.
ஆள் ஏறணும் ஏறி உட்காருங்க. நீங்க உட்காந்து மறைக்காம உட்காருங்க. சும்மா இறங்கணும் ஏறி உட்காந்துருங்க.
மாடு வெற்றி பெற்றது. மாடியா சங்கம்பட்டி பட்டவன் மாடு. அருமை அருமை. சூப்பர் சூப்பர். எண்பத்தி ஏழு மாடு வெற்றி பெற்றது.
நாலு மணி நேரம் ஓடுமே. ஓடிடுச்சுண்ணே.
வானம்பாடி ராஜா டூ பாயிண்ட் ஜீரோ வில்லுவன்பட்டி வினய் சொல்ற அந்த மாதிரியா
ஐநூறு மாடு ஓடி போயிருச்சு போலண்ணே. இரநூறு மாடு தானே. மாடு சரசரன்னு போகுது, நிப்பாட்டல ரொம்ப நேரம் நல்லா போயிட்டு உள்ளதான் ரொம்ப டிஸ்டர்ப் பண்றாங்க.
அருமையா சுற்று மாடு வெற்றி பெற்றது.
ஆளுங்க உள்ள கச்ச கச்ச கச்சன்னு வந்துக்கிட்டு ஐநூறு மாடு போயிருக்குன்னு நினைக்கிறேன்.
டி பிரேம்குமார் கூட்டு வந்த மாடு லரியன்களை முத்து முகே மாடியா திருச்சிப்பார் திருச்சிப்பார் தம்பி வீரத்தமிழ்ச்சி எங்க அன்பு தங்கச்சி பெரியகுரும்பப்பட்டி டி பிரேம்குமார் வீட்டு கொண்ட மாடு லரியன் கல்லு முத்து முக்காடு மாடியா.
அப்படியே ஆ மாடு ஐநூறு மாடு போயிருச்சுன்னு நினைக்கிறேன். இப்படியே போச்சுன்னா ஓடிடும்.
சூப்பர் சூப்பர் அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. அம்மா மா நான் திருச்சிப்பார் சூப்பர் சூப்பர் அருமை மாடு வெற்றி பெற்றது. ஆவூர் ராஜா ஏன் அசுர அசுரன் மாடியா திருச்சிப்பார் சாய்மாடியா அசுரன் அசுரன் பிடிக்க ஆள் இருக்கா?
பின்னாடி போங்க.
இல்ல. மாடு வெற்றி பெற்றது. டி ஆர் ரங்கசாமி மாடியா திருச்சிப்பார் தென்னிலைப்பட்டி டி ஆர் தம்பி ஒரு ஆளு சூப்பர் விட்டா தம்பி. அருமையான குரு, அழகான குரு. இன்னும் எல்லையில போயிரு மாடுடைய வீரர் வெற்றி பெறுவாங்க. லட்சுமணன் மாடு பிறவி சப்பானி கருப்பு கோயில் மாடியா திருச்சிப்பார்.
இல்ல விட மாட்டேன்.
வடக்கு எருமன்பட்டி லட்சுமணன் மாடு பிறவி சப்பானி கருப்பு கோயில் மாடியா. ஆனா மாடு இருக்கணும், மாடு இருங்க. வடக்கு எருமன்பட்டி லட்சுமணன் மாடு பிறவி சப்பானி கோயில் மாடியா.
முடிஞ்சிருச்சு, அவ்வளோதானே.
தம்பி கயிறோட வருது, தயவு செய்து யாரும் பிடிக்காதீங்க. இந்த மாடை பிடிக்காதீங்க தயவு செய்து. ஆனா கொஞ்சம் தெரிஞ்சுக்கல.
மாடை பிடிக்கா தம்பி, இந்த செல்லாவை பிடிக்கா பிடிக்கான்னு சொல்றீங்களா? கருமங்க மாடு எப்படி வெட்டுறது? வேலு நாச்சியம்மன் வடக்கு வீட்டுக்கு வந்த மாடு புதுகை சலாகுரு நண்பர்கள் கூடலூர் ஏக்கு நல்ல பாம்பு.
வந்துச்சுன்னா சொல்லு.
மாட்டின் பேர் நல்ல பாம்பு.
ஆ
படம் எடுத்து ஆடப்போகுது பாரு. புதுகை சலாகுரு நண்பர்களும் கூடலூர் ஏகே நல்ல பாம்புயா. பெரியகுரும்பப்பட்டி தெய்வ பி வேலு நாச்சியம்மன் வீட்டுக்கு வந்த மாதிரியா. அருமை அருமை, சூப்பர் சூப்பர். நல்ல பேர் செல்லுங்க. மாடு வெற்றி பெற்றது. வீரவேல் ஐவி செல்ல மாடியா. சூப்பர், மாடு வெற்றி பெற்றது. ஆண்கள் ஆடையகம் சூர்யா கொண்ட மாடு. வீழ்ச்சிட்டு ஆண்கள் ஆடையகம் எஸ் பி சந்திர மாடியா. வீழ்ச்சிட்டு விரும்பலையா பொறிச்சுப்பார். சரியான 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 பொறிச்சு தருவது. வீழ்ச்சிட்டு விரும்பன் அவர்கள் வந்த மாதிரியா. தொட்டுப்பார். ஆடாடாடா மாடு இல்லை அரசு தம்பி, இப்படியே சண்டை பிடிக்க. ஆ ஆ சூப்பர் சூப்பர். ஆறுங்க ஆறுங்க, விட்டுறாங்க விட்டுறாங்க மாடு. முருகன்பட்டி சி பழனிசாமி மெம்பர் வீட்டுக்கு வந்த மாடு. சித்தனவாசல் மிராஸ் ஆர்வம் மாடியா. சூப்பர், அருமையான மாடு. மாடு எப்படி வந்த மாடு. திரையம்பட்டி பட்டவன் கோயில் மாடியா. பொறிச்சுப்பார் பட்டவன் கோயில் மாடியா. பெரியகுரும்பப்பட்டி கே முருகேசன் மாடு. புலவம்பட்டி பட்டவர் கோயில் மாடு. சூப்பர் சூப்பர், அருமையான மாடு. மாடு எப்படி கண்ணை கொஞ்சம் தள்ளி போகணும். கொஞ்சம் தள்ளி கொஞ்சம். Super super super.